Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C Tamil video தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். New syllabus wise Tamil video. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வினை மரபு தான் பார்க்க போகிறோம். மரபு தமிழில் உள்ள டாப்பிக்லாம் வரிசையாக பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது. பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் then video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வினை மரபு, அதாவது நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலை செய்கிறத சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்துட்டு சொல்கிறது தான் வினை மரபு அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்டான் அப்படின்னு இருக்கு. அந்த சாப்பிட்றதே நம்ம என்ன பொருளை சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வினை சொற்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு வினை மரபுன்னு சொல்கிறோம். அம்பு எய்தார், அம்பு அப்படின்னாலே அதை அம்பு விட்டான்னு சொல்லக்கூடாது, அம்பு எய்தார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சுவர் எழுப்பினார், சுவர் கட்டினார் அப்படிங்கிறது தப்பு, சுவர் எழுப்பினார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆடை நெய்தார், மாத்திரை விழுங்கினால், மாத்திரை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறது தப்பு. ஓகேவா? மாத்திரை விழுங்கினியா அப்படின்னு கேட்கறது தான் கரெக்டு. அடுத்து வந்துட்டு பூ பறித்தாள், பால் பருகினான், சோறு உண்டான், நீர் குடித்தான். நீருக்கு வந்து குடித்தான் வரணும், பாலுங்கும் போது பருகினான் வரணும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. அப்போ ஒவ்வொரு பொருளுக்குமே என்னன்னா மாறுபடுது. அடுத்தது வந்துட்டு அப்பம் தின், நெல் தூற்று, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு அப்படிங்கிறது, இலை பறி, பழம் தின், மலர் கொய், நீர் பாய்ச்சு, அம்பு எய்தார் ஏற்கனவே வந்துருச்சு, ஆடை நெய்தார் ஏற்கனவே வந்துருச்சு, உமி கருக்கினால், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான். ஓகேவா? சுவர் எழுப்பினார் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இது சுவர் எழுப்பினான் இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான். செய்யுள் இயற்றினான், தண்ணீர் குடித்தான், மரம் வெட்டினான். ஓகேவா? அடுத்து மாத்திரை விழுங்கினான் ஏற்கனவே வந்ததுதான். முறுக்கு தின்றான், பானை வனைந்தான் வனை, நாற்று நடுதல், கதிரை வந்துட்டு அறுத்தல்னு சொல்லணும், கோலம் இடுதல், படம் வரைதல், இல்லைன்னா தீ மூட்டுதல், தயிர் கடைதல்னு சொல்லணும். தயிர் வந்து கடையிறது, கூரை வேய், அதாவது வேய்ந்தான், அந்த மாதிரி எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். நம்ம அங்கே வந்து அந்த வேர் சொல்லை மட்டும் கொடுத்து சொல்லியிருக்கோம். ஓகேவா? கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, இது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு என்னன்னா விளக்கை வந்துட்டு ஏற்றுன்னு தான் சொல்லணும், விளக்கை பொறுத்துன்னு சொல்லக்கூடாது, விளக்கை ஏற்று அப்படின்னு சொல்லுவாங்க. கவிதை எழுதுன்னு சொல்லக்கூடாது, கவிதை இயற்று அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? இதை தான் நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறோம், வினை மரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தங்குமிடம், கரையான் புற்றுன்னு சொல்லுவோம். ஆட்டுப்பட்டி, ஆடு தங்கக்கூடிய இடத்த ஆட்டுப்பட்டி, மாடு தங்குற இடம் மாட்டுத் தொழுவம், குதிரை தங்கக்கூடிய இடம் குதிரை கொட்டில், கோழி தங்குற இடம் கோழி பண்ணை, குருவி தங்குற இடம் குருவி கூடு, சிலந்திக்கு சிலந்தி வலை, எலிக்கு எலி வலை. ஓகேவா? அந்த லை இந்த லையை வந்துட்டு பார்த்துக்கோங்க. சிலந்தி வலை, எலிக்கு வந்துட்டு வலை, நண்டுக்கும் என்னன்னா எலி வலை மாதிரி நண்டு வலை, யானை கூடம், கோழி பண்ணை, ஸோ பண்ணை வந்துட்டு ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆட்டுப்பட்டி. ஓகேவா? ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. ஓகேவா? வாத்து பண்ணை. மூணு சுழி இன்னும் வந்துட்டு மூணு சுழி நை வரணும் பண்ணை அப்படிங்கிறதுக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது தொகை மரபு. அதாவது இப்போ ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த கூட்டத்தை மென்ஷன் பண்ணணும். ஸோ அதுதான் மக்கள் அப்படின்னா கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதே இது பசுக்கள் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆநிறை அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா பசு நிறை அப்படின்னு சொல்கிறோம். ஆனா பசு, அப்போ ஆநிறைன்னு சொல்லலாம், இல்லை பசு நிறைன்னு சொல்லலாம். ஆடு அப்படின்னா மந்தை. ஓகேவா? ஆட்டு மந்தை. அடுத்து வந்துட்டு திராட்சை அப்படிங்கும்போது குலைன்னு சொல்லணும், திராட்சை கொலை, மாட்டு மந்தை. அடுத்து வந்து கற்குவியல், சாவி கொத்து, வேலங்காடு, யானை கூட்டம், வைக்கோர் போர். ஓகேவா? வைக்கலெல்லாம் சேர்த்து வச்சிருக்கதா வைக்கோர் போர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா தொகுப்பிடம். ஆலங்காடு, ஆலமரமா இருந்துச்சுன்னா அதை நம்ம ஆலங்காடு அப்படின்னு சொல்றாங்க. கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, சோளக்கொல்லை, தேயிலை தோட்டம், பலாத்தோப்பு, பூந்தோட்டம், வாழைத்தோட்டம். ஸோ எதெல்லாம் தோட்டம்னு வருது, எதெல்லாம் தோப்புன்னு வருதுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அந்த தோப்பு தோட்டம் இதுதான் நம்மளுக்கு ரொம்ப வந்துட்டு குழப்பம். ஓகேவா? அடுத்து கொய்யா தோப்பு, நெல் வயல், மாந்தோப்பு. ஓகேவா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தாவர உறுப்பு பெயர்கள். இந்த கம்பு, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் நம்ம வந்துட்டு தட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவரை பிஞ்சு, அவரை, கத்தரி, வெள்ளரிக்காய், முருங்கை இதெல்லாமே வந்துட்டு நம்ம பிஞ்சுன்னு சொல்லி முடிக்கணும். அதாவது அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு அப்படிதான் சொல்லணும். அடுத்து ஆல், அரசு, மா, பலா, வாழை, மூங்கில் இதெல்லாம் இலை, இலைன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஆலமரத்து இலை, ஆள் இலை, அரச இலை அந்த மாதிரி சொல்றது. அகத்தி, பசலை, முருங்கை இதெல்லாம் நம்ம வந்துட்டு கீரைன்னு சொல்லணும். ஓகேவா? அதாவது இது வந்துட்டு காய், கா முருங்கைக்காய்ன்னு சொல்லுவோம்ல, அதை தான் நம்ம இங்கே முருங்கை பிஞ்சுங்கிறது வருது. இது வந்துட்டு இலையை குறிக்கக்கூடியது. அப்போ மு முருங்கை கீரைன்னு தான் சொல்லணும், முருங்கை இலைன்னு சொல்லக்கூடாது. அடுத்ததாக அருகு, கோரை இதெல்லாம் புல் வகையில் வருது. நெல், வரகு, புல், திணை இதெல்லாம் தாள் அப்படின்னு சொல்கிறோம். மல்லித்தலை, கோ மல்லி இலைன்னு சொல்லக்கூடாது, அது வந்து மல்லித்தலைன்னு சொல்லணும். அது மாதிரி கோவை தலை, வேப்பந்தலை அப்படிங்கிறது. சப்பாத்தி கள்ளி, தாழை இதெல்லாம் மடல் அப்படின்னு சொல்கிறோம். கரும்பு, நாணல் அதோட இலையை தோகைன்னு சொல்கிறோம். பனை, தென்னை, ஈச்சம் இதோட இலையை ஓலைன்னு சொல்கிறோம். கமுகு அதாவது பாக்கு, இதை வந்துட்டு நம்ம கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். தென்னை, எலுமிச்சை, வேம்பு, மா, பலா, வாழை அதோட சின்ன சின்ன கண்ணை வந்துட்டு நம்ம கன்றுன்னு சொல்கிறோம். நெல், புகையிலை இதை வந்துட்டு நாற்றுன்னு சொல்லுவோம். தென்னை தென்னை மரத்தை தென்னங்குரும்பை அப்படின்னு என்னென்னா சொல்கிறாங்க. அடுத்ததாக மாவடு, வாழை கச்சல். ஓகேவா? இது எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம வந்துட்டு என்னன்னு பார்த்தோம், தாவரத்தோட உறுப்பு பெயர்களை தான் இந்த மாதிரி வித்தியாசமாக சொல்கிறோம். இப்போ தொகுப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வாழைத்தார் அப்படிங்கிறத சீப்பு சீப்பா, அதாவது நிறையா வாழை நிறைய அந்த வாழை பழம் வந்துட்டு உள்ள அந்த தாறு, ஓகேவா, அதை வந்துட்டு சீப்பு சீப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சீப்பு சீப்பா பழம் இருக்குன்னு சொல்கிறது. அடுத்தது அவரையை வந்து பார்த்தோம்னா கொத்து கொத்தா தொங்குதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து எறும்பு வந்து போகிறத சார சாரையாக போகுதுன்னு சொல்லுவோம். நெல் வந்து மூட்டை மூட்டையாக இருக்குன்னு சொல்லுவோம். கற்கள் வந்து குவியல் குவியலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு தொகுப்பு பெயர்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறது இன்னும் சில குறிப்புகள் வந்துட்டு இந்த மரபு இதில் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். நம்ம பிரிண்டட் மெட்டீரியல்லாம் நம்ம வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.